அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லா வீட்லேயும் வந்து பூஜை வந்து பண்ணியிருப்பீங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு விளக்காவது வந்து ஏற்றிருப்பீங்க. ஸோ வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான நாளாக அமைய இறைவனை வந்து வேண்டுகிறேன். ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றவும் துளசி அம்மாவுக்கு தீபம் ஏற்றுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து எப்போவுமே ஆர்டராக தான் வந்து பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நம்ம வெளியில இருந்தாலே உள்ளே வந்து ஏற்றணும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த விளக்கு அதுக்கான பூக்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு வந்து போய் பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வைப்பேன். ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஏகாதசியோடு கூடிய வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது, பெருமாளுக்கும் உகந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே உகந்த நாளான இன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தாயார் வழிபாடு, விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு விஷ்ணு பகவான் தரிசனமும் வந்து காத்திருக்கு. ஸோ நல்லபடியாக வந்து வேண்டிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம வந்து பூஜை ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நான் என்னுடைய பூஜை ரூமை வந்து மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விளக்கு வந்து ஆரம்பத்தில் ஏற்றிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து விளக்கை வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். அதுவும் வெள்ளி விளக்கு இருக்க ஏற்றுறதுக்கு அப்புறம் பெரிய பெரிய பித்தளை விளக்குகள்லாம் எடுத்து நான் வந்து நல்லா அழகாக பாக்ஸில் வந்து பேக் பண்ணி மேலே தான் வச்சுருக்கேன் பூஜை ரூமில். ஸோ இந்த வெள்ளி விளக்குக்கு நெய் எவ்வளோ தேவைப்படும்னு உங்களுக்கே தெரியும், ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வந்து சாமி படங்கள் வச்சிருக்கனால ஆடம்பரமாக இருக்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் செலவுகள்னு பார்த்தீங்கன்னா பூ முப்பது ரூபாய், மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு வாரம் வாரம் வாங்க மாட்டேன், ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வாங்குவேன் அந்த பொட்டு வைக்கிறதுக்காக. ஸோ அது ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு தான் இருக்குது விற்கிது, அது மாதிரி வாங்கிக்குவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வந்தி பூவும் பன்னீர் ரோஜாவும் தான் நான் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுறது. தாமரை பூ கிடைச்சா என்னைக்காவது வெள்ளிக்கிழமை கிடைச்சா நான் வந்து தாமரை பூ வந்து யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நெய் வந்து அந்த வெள்ளி விளக்குக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஊற்றுவேன். அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வ விளக்கு, அதுக்கப்புறம் வந்து முருகருக்கும் சிவனுக்கும் ஒரு அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கு யூஸ் பண்ணதுனால எனக்கு வந்து நிறைய வந்து எண்ணெயும் வந்து மிச்சமாச்சு. அதே மாதிரி வேலை செய்கிற அந்த நேரமும் வந்து ரொம்ப மிச்சமாச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பித்தளை பாத்திரங்கள் நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம், வெண்கல பொருட்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது பளிச்சுன்னு இருந்தால் மட்டும்தான் அது நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஆனால் அதுவே ஒரு அகல் விளக்குல நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சாலே அது ஒரு தனி அழகா தெரியும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடி வந்து என்கிட்ட தீர்ந்து போச்சு, வாங்கியிருந்தேன் இந்த வாரம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றுற அந்த நெய்யிலையோ எண்ணெயிலையோ விட்டு அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் அதையும் கொஞ்சம் சேர்த்தோம்னா அது நமக்கு வாசனையாக இருக்கும். இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக அந்த விளக்கு எரிய எரிய அந்த நெய் தீர தீர அந்த வாசனை நறுமணம் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இதெல்லாம் வந்து சேர்க்கறது.
ஸோ குலதெய்வ விளக்குக்கு நான் வந்து இலுப்பை எண்ணெய் அதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். துளசி அம்மாவுக்கும் மற்ற வில் விளக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், அதாவது விளக்குக்குன்னு தனியாக விற்கிற குமரன் நல்லெண்ணெய் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ நிலைவாசலுக்குமே வந்து குலதெய்வத்துக்கும் நம்ம வந்து விநாயகருக்கும் ஏற்றுறனால அங்கேயும் வந்து நான் இலுப்பை எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணேன். ஸோ இலுப்பை எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் மூணு இடத்துல தான் யூஸ் பண்ணியிருக்கேன், குலதெய்வத்துக்கு, அதே மாதிரி நிலைவாசலுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் உகந்த இந்த இலுப்பை எண்ணெயை நம்ம வந்து சிவபெருமானுக்கு பிரதோஷ நாட்கள்ல, சிவராத்திரி நாட்கள்ல, திங்கட்கிழமைகள், சோமவார நாட்கள்ல நம்ம வந்து ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோவிலுக்கும் வந்து இன்னைக்கு போனேன். அது எல்லாமே இந்த வீடியோவில் கண்டினியூ ஆகும். அதோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து sweet வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க நேற்று நைட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்காம அப்படியே வச்சிருப்போம். அடுத்த நாள் வந்து சாமிக்கு படைச்சிட்டு தான் வந்து சாப்பிடுவோம். ஸோ ஒரு எமர்ஜென்சி நமக்கு வந்து எதுவும் செய்ய முடியல வீட்டில் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கடையில் இருக்கிற வாங்கின sweet கூட நம்ம வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது எதுவுமே இல்லைனாலும் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு இந்த மாதிரி வந்து எப்போவுமே ஸ்டாக் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கடவுளை வந்து வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை பட்டினி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதத்தை வச்சுட்டு அதை வந்து நம்மளும் சாப்பிடலாம், இல்லை காக்கா குருவிக்கு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஆன்மீகம் சொல்லு சொல்லக்கூடிய விஷயமே அதான். நம்ம மட்டும் சாப்பிடாம அடுத்தவங்களுக்கும் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி அன்னதானங்கள் இதெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ ஆன்மீகம் என்பது ஒழுக்கம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து என்ன நினைப்போம்னா, இவ்வளோ வழிபாடு செய்யறோம், இவ்வளோ சாமி கும்பிட்றோம், ஆனா நமக்கு வந்து கஷ்டம் என்ன வராம இருக்கா, உங்களுக்கெல்லாம் கஷ்டமே இல்லையே, இவ்வளோ சாமி கும்பிட்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். எனக்குமே சில மன கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும், வந்து வந்து போகும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேகம் மாதிரி அப்படியே வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கரும கருப்பு கருமையா சூழ்ந்துரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மழையா பொழிஞ்சிரும். இந்த மாதிரிதான் வந்து நம்ம பிரச்சனைகளும் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து வருமே தவிர அப்படியே ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இருக்காது. நீங்களே யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு பிரச்சனைக்காக நம்ம ரொம்ப கதறி கதறி அழுதுருப்போம், ஒரு உறவுக்காக அழுதுருப்போம், ஒரு விஷயம் நம்ம கிடைக்கலங்கிறதுக்காக அழுதுருப்போம். அது காலப்போக்குல பாத்தீங்கன்னா அந்த விஷயமே நமக்கு வேண்டாம் சாமி அப்படிங்கிற மாதிரி நம்மளையே நம்ம மனசை மாத்திக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு உறுதுணையாகவும் ஒரு வலிமையாகவும் நம்மளே வந்து ஆயிருப்போம். இது நிறைய பேர் வந்து உணர்ந்திருப்பீங்க. ஸோ பகவான்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட இன்னைக்கு ஏகாதசிங்கனால இதை நான் share பண்றேன். கிருஷ்ண பகவான்கிட்ட வந்து ஆஹ் அர்ஜுனர் வந்து கேட்கும் போது, என்னை கர்ணன் வந்து கேட்கும் போது, என்னை வந்து இப்படி வந்து படைச்சிட்டியே, எனக்கு வந்து தாய் தந்தை இல்லாம ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தும் இல்லாம என்னை வந்து இப்படி வந்து படைச்சிட்டியேன்னு சொல்லி அவர் வந்து குமுறும் போது அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், உனக்காவது பரவாயில்ல, நீயாவது நல்ல இடத்துல பிறந்து நல்லா வளர்ந்த, ஒரு தேரோட்டியின் மகனாவது இந்த நான் பிறந்தது வந்து ஒரு தொழுவத்துல பிறந்தேன், சிறைச்சாலையில பிறந்தேன். என்னை எடுத்துட்டு போய் மாட்டு தொழுவத்துல வந்து வளர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் வளர்ப்பு தாய்கிட்ட தான் வளர்ந்தேன். நீயாவது பரவாயில்ல, ஒரு வில்வித்தை இதெல்லாம் கத்துக்கிட்டு எல்லாம் பண்ற, ஆனா எனக்கு அது கூட தெரியல. நான் வந்து மாடு ஓட்டிக்கிட்டு மயில் இறக தலையில சொருவிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இப்படிதானே இருந்தேன். எனக்கே வந்து பாத்தீங்கன்னா என் பிறப்பே வந்து இப்படிதான் இருந்து ஆரம்பிச்சது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இயேசுநாதரும் அப்படிதான் ஆட்டு தொழுவத்துலதான் வந்து பிறந்தாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ கடவுள்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல இருந்து, ஒரு எளிமையான இடத்துல இருந்து தான் அவங்களும் வந்து வளர்ந்து வராங்கிறது தான் நம்ம இந்து மதத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி நமக்கு எல்லாம் பிடிச்ச முருகர், அவரோட துணைவியார் வள்ளி, அவங்க எங்க பிறந்தாங்கன்னா ஒரு குரத்தி மகளாதான் வந்து அவங்க பிறந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கடவுள்களுக்கு மூலமா நம்ம கிட்ட சொல்ல வர்றது என்னன்னா, இந்த எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை வந்து மாறும். அதே மாதிரிதான் கிருஷ்ணரும் அவர் மாட்டு தொழுவத்துல வந்து பிறந்தாலும் அதுக்கப்புறம் அவர் வந்து எப்படி வந்து நல்லபடியா வந்து வந்து நம்ம உலகை காக்கிற ஒரு பகவானா மாறினாரு, அவருடைய சக்திகள் வந்து எப்படி வந்து இருந்தது அப்படிங்கிறது நம்ம சொல்ல தேவையே இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா பிறப்புங்கும் போது பிறக்கும் போது ஒருத்தன் வந்து ஏழ்மையா பிறக்கலாம், ஆனா சாகும்போது அவன் ஏழ்மையா சாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு காலகட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி. நம்ம சின்ன வயசுல எப்படி இருந்தோம், இளமை பருவத்துல எப்படி இருக்கும், அடுத்தது முதுமை பருவத்துல எப்படி இருக்கும், முதுமை பருவத்துல நம்ம சந்ததிகள் வந்து எப்படி நம்ம நம்மளை பாக்குறாங்க, நம்ம எப்படி அவங்க முன்னாடி வந்து கௌரவமா இருக்கோம் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையே. இந்த வாழ்க்கைங்கிறது ஆறிலிருந்து அறுபது வரை அப்படி இருந்தாலுமே இதுல நம்ம பெருசா சாதிக்கணும், மத்தவங்க கொண்டாடணும் அப்படின்னு இல்லாம நம்ம குடும்பத்துல இருக்கவங்களாவது நம்மளை மதிக்கணும், குடும்பத்துல இருக்கவங்கள்ட்டயாவது நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அடிப்படையான ஒரு ஆசை. இதுல இருந்து நம்ம விலகிடக்கூடாது அப்படிங்கிறதான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு வறுமை வந்தாலும் நேர்மை தவறக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கொள்கை. ஸோ அது மாதிரிதான் இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன். அதனால வந்து எனக்கு கஷ்டம்னும் தெரியாது, சந் நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்னு கூட எனக்கு ஃபீல் பண்ண தெரியாது. இன்னும் நம்ம ஏதாவது சாதிக்கணும், அடுத்து நம்ம வேலைக்கு போகணும், அடுத்து நான் லெவல் நான் வந்து யோசிக்கணும் அப்படின்னா என்னுடைய மனசுல இப்போ ஓடிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம். ஸோ அதுக்கு அந்த ஆண்டவன் வந்து நல்லபடியா வந்து அருள்பாலிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கோவிலுக்கு போயிட்டு நல்லபடியா வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து சூலத்துல வந்து எலுமிச்சம்பழம் சொருகி ஆஹ் நீ நல்லெண்ணெய் விட்டு தீபம் வந்து ஏத்தியாச்சு. எல்லா இறைவனுக்குமே வந்து இன்னைக்கு வந்து விளக்கு போட்டு ஊதுபத்தியெல்லாம் வச்சுட்டு நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டு காணிக்கையும் செலுத்தியாச்சு. இன்னைக்கு வந்து சூளத்துல மடியில வந்து எலுமிச்சம்பழம் வச்சு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நான் வந்து சாப்பிட்டேன். சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டேன், அம்பாள்கிட்ட நீதாம்மா எனக்கு துணையா இருக்கணும், மனசும் உடம்பும் எப்பவுமே நல்லா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வந்து நான் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.